வீட்டில் விசேஷம், ரட்சிதாவுக்கு 2வது கல்யாணமா? கையில மருதாணியோட ஒரு பதிவு. வெளிப்படையா சொல்லிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. என்னன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். விஜய் தொலைக்காட்சியில சரவணன் மீனாட்சி சீரியல் மூலமா பட்டி தொட்டி எல்லாமே பிரபலமான நடிகை ரக்ஷிதா மகாலட்சுமி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கைகள்ல மருதாணியோட இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் ரட்சிதா மறுமணம் செய்ய போறாங்க அப்படின்றத மறைமுகமா சொல்றாங்களான்னு கொஸ்டினும் எழுப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நல்லா யோசிச்சு பார்த்தா ரக்ஷிதா விஜய் டிவியில ஒளிபரப்பான பிரிவோம் சந்திப்போம் சீரியல் மூலமா தமிழுக்கு அறிமுகமானவங்க. அதுக்கு முன்னாடி கன்னட தொலைக்காட்சியில சின்ன சின்ன கேரக்டர்ல தொகுப்பாளினியாவும் நடிகையாவும் இருந்துட்டு இருந்தாங்க. இவங்களுடைய அந்த பிரிவோம் சந்திப்போம் அப்படின்றது அடுத்தடுத்த வாய்ப்புகள் குவியறதுக்கு உதவியா இருந்துச்சு. அதுபடி அதே சேனல்ல ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி 2ல இவங்க நடிச்சாங்க. அந்த சீரியல் ரக்ஷிதாவுக்கு மேலும் நிறைய வாய்ப்புகளை கொடுத்துச்சு. குறிப்பா திருமணம் அதே மாதிரி பிரிவோம் சந்திப்போம் தொடர்ல கதாநாயகனா நடிச்சிருக்கக்கூடிய தினேஷ காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருந்த சூழ்நிலையில திடீர்னு ரெண்டு பேருக்குமே மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு. மறுபடியும் அவங்களோட சேர்ந்து வாழ்றதுக்கான முயற்சிகளை தினேஷ் எடுத்தாலும் ரக்ஷிதா அதை ஒத்துக்கவே இல்லை. அவங்களுக்கு வேண்டான முடிவுலயே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ் 6வது சீசன்ல கலந்துக்கிட்டாங்க ரக்ஷிதா. அதுல தன்னுடைய திறமையை பயன்படுத்தி விளையாண்ட இவங்க சில வாரங்கள் தாக்குப்பிடிச்சாங்க. அந்த நிகழ்ச்சியில இவங்களுக்கும் ராபர்ட் மாஸ்டருக்கும் இடையில ஒரு நட்பு ஏற்பட்டது. அது பெரிய விவாத பொருளாவும் மாறுச்சு. அப்ப கூட தினேஷ் ரக்ஷிதாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ரக்ஷிதா வெளியே வந்தப்புறம் தன்னை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட வாழ்வாங்கன்னு நினைச்சாரு தினேஷுக்கு. ஆனா அது ஏமாற்றத்தை தான் கொடுத்துச்சு. ஆனாலும் ரக்ஷிதா டைட்டில்ல வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தினேஷ் பிக் பாஸ் தமிழ்ல 7வது சீசன்ல போட்டியாளரா கலந்துக்கிட்டாரு. அப்போ பல இடங்கள்ல ரக்ஷிதா வந்து தன்னுடைய பெருமையை பேசி இருந்திருப்பாங்க. அதோட இந்த டைட்டில் வெற்றி பெற்றது மீண்டும் ரக்ஷிதா என்னோட வாழ்க்கையை தொடங்குறதுக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா ரக்ஷிதா தினேஷ் எதிர்பார்ப்புக்கு மறுப்பை தான் காட்டி வந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா ஃபயர் அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காங்க. அந்த படத்துல அதீத கவர்ச்சியா இவங்க நடிச்சிருந்தாங்க. எக்ஸ்ட்ரீம் உட்பட நிறைய படங்கள்ல நடிச்சாலும் அடுத்து பெருசா அவங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த நிலையில அவங்க தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல கைகள் முழுக்க மருதாணியோட ஒரு புகைப்படம் போட்டிருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் ரக்ஷிதா மறுமணம் செய்ய போறாங்கன்னு பேசியிருப்பாங்க. இந்த கமெண்ட்டுக்கு திருமணமா அப்படின்ற கொஸ்டினுக்கு அவங்க தான் ஒரு பக்கம் பதில் சொல்லணும். நிறைய ரசிகர்கள் இது ரக்ஷிதாவுக்கு மேரேஜா இருக்கலாம்னு சொல்றாங்க. இல்லைன்னா ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஷிப்ல யாருக்காவது மேரேஜா இருந்துச்சுன்னா அதுக்கு கூட கிராண்டா ரெடி ஆகலான்ற மாதிரியும் சொல்றாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல. உங்களுடைய கருத்துக்களை நீங்களும் சென்சிபிளா வெளியிடலாம். அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.